vijay ரசிகர்களுக்கெல்லாம் தீபாவளி தான் வெடி வெடிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். vijay நடிப்புல வெங்கட் பிரபு இயக்கத்துல வெளியான திரைப்படம் தான் கோட். இந்த திரைப்படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்க யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருந்தாரு. இதுவே இந்த படத்திற்கு அதிகமான எதிர்பார்ப்பையும் கொடுத்திருந்தது. அது மட்டும் இல்லாம இருபது வருடங்கள் கழிச்சு vijay ஸ்னேகா காம்போவை பார்க்கறதுக்காகவே ரசிகர்கள் மத்தியில பெரிய ஆரவாரமே இருந்துட்டு இருந்தது. மேலும் vijay மற்றும் வெங்கட் பிரபு அப்படின்ற புது காம்போவுல இந்த திரைப்படம் கடந்த செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி திரையில வெளியானது. விஜயுடைய முந்தைய திரைப்படமான லியோ படம் அளவிற்கு இந்த கோட் படம் வந்து எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலேயே என்னவோ இந்த படத்திற்கு சற்று சாதகமாவே இருந்தது அப்படின்ற ஒரு தகவலும் நிலவிட்டு இருக்கு. அதாவது பெரிய ஹைப் இல்லாம தான் இந்த கோட் திரைப்படம் வெளியானது. இதனாலேயே இந்த படம் பெரிய பாசிட்டிவான விமர்சனங்கள் தான் பெற்றிருந்தது. திரைப்படத்துல சிறு சிறு குறைகள் இருந்தாலும் பெரும்பாலான ரசிகர்களால் இந்த படம் ரொம்பவே கொண்டாடப்பட்டு வெற்றிகரமா ஓடியிருந்தது. குறிப்பா விஜய நெகட்டிவான ரோல்ல வெங்கட் பிரபு காட்டியதுமே ரசிகர்களை வெகுவா ஈர்த்தது அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதுல சிவகார்த்திகேயன், த்ரிஷா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் வந்து இந்த படத்தை மேலும் சுவாரஸ்யமா காட்டினதுமே இந்த படம் அதிகமான வசூலை ஈர்த்ததுக்கு ஒரு காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த நிலையில தான் இந்த கோட் திரைப்படம் எவ்வளவுதான் வசூல் செஞ்சது அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருந்தது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் ரஜினியுடைய வேட்டையன் திரைப்படமும் கமலினுடைய இந்தியன் டூ திரைப்படமுமே வெளியாகியிருந்தது. அதோட தான் இந்த கோட் திரைப்படமும் வெளியாகியிருந்தது. அதாவது முன்னணி நட்சத்திரங்களுடைய படங்களும் இந்த ஆண்டு வெளியாகி பெரும் எதிர்பார்ப்பையும் பெற்றிருந்தது. இதனாலேயே ரசிகர்கள் கோட் திரைப்படம் முன்னாடி வந்ததா, கோட் திரைப்படம் அதிக வசூலை செஞ்சதா, இந்த கோட் திரைப்படம் முதலிடத்தை பிடிச்சதா அப்படின்னு ரசிகர்கள் பெரிய ஒரு எதிர்பார்ப்பிலேயே இருந்திருந்தாங்க. அந்த வகையில தான் படக்குழு இப்போ அதிகாரப்பூர்வமான ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே அதிக வசூல் செஞ்சு முதல் இடத்துல இந்த கோட் திரைப்படம் இருக்கு அப்படின்னு படக்குழு அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருக்காங்க. உலக அளவுல கோட் திரைப்படம் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி வருளுமே வசூல் செஞ்சிருக்கிறதாவும் படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. இன்றோட கோட் திரைப்படம் நூறு நாட்களை கடந்திருக்க நிலையில ஏஜிஎஸ் நிறுவனம் தன் சோசியல் மீடியா பக்கத்துல வீடியோ ஒன்னையும் வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவிலதான் உலக அளவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வசூலிச்ச அதிக வசூல் செய்த திரைப்படங்கள்ல தமிழ் திரைப்படங்கள்ல கோட் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. சோ இதனால இந்த நியூஸ விஜயுடைய ரசிகர்கள் ஆரவாரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. ரஜினியுடைய வேட்டையன் திரைப்படமா இல்ல விஜயுடைய கோட் திரைப்படமா அப்படின்னு ஒரு பெரிய வாக்குவாதம் போயிட்டு இருந்த இந்த நிலையில, அதாவது இந்த ஆண்டு கோட் திரைப்படம் அதிக வசூலை செஞ்சிருக்கு அப்படின்னும் படக்குழு தெரிவிச்சிருந்தது இங்க குறிப்பிடத்தக்கதாகவும் இருக்கு. இந்த செய்தி வெளியானதுக்கு அப்புறமா ரசிகர்கள் எல்லாமே என்னப்பா பட்டாசு வாங்கிடலாமா, வெடிச்சிடலாமா அப்படின்னு பயங்கர ஆரவாரமா இந்த நியூஸை கொண்டாடிட்டு இருக்காங்க.